ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, இன்னுமே எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணி எனக்கும் ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட பேர் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஹாய் சொல்லி உங்களுக்கு இது பண்ணுறேன்க்கா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு டே ஃப்ளாக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தா ஆடு ஆடை பார்த்துக்கணும், மாடை பார்த்துக்கணும். மாடு ஒரு பிரச்சனை இல்லைங்க, மாடு குட்டி போட்டிருக்குல்ல, அது வெளியே போனாலுமே கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும். மாடை பற்றி எந்த ஒரு பயப்பட வேண்டாம், எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். ஆடை நினச்சாதாங்க பெரிய தலைவலியாக இருக்குமே அது. இந்த ஏன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி நாய் கடிக்க ஆரம்பிக்குது இல்லை, அதனால அது கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஆடை எங்கேயாவது கூட்டு போகிறத, காட்டு சைடு விட்டாலும் விட்டு உக்காந்து கூட்டு வரதாலும் நைட்டு ஃபுல்லாக அதுலேயே டைம் போயிடுச்சு எனக்கு நேற்று ஃபுல்லாகவே. சரி இன்றைக்கி அது ஹஸ்பண்ட் இன்றைக்கி வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கிறாரு. நான் சொல்லிட்டேன், நீ வேலைக்கு போகாதம்மா, ஈவினிங் டைமில் கூட போகலாம், யாராவது கூப்பிட்டா கூட அப்படின்னு சொன்னால் அவருமே ஓகே சொல்லிட்டாரு. அவருக்குமே கொஞ்சம் மாத்திரை கண்டினியூவாக சாப்பிட்ருக்காரு. இந்நேரமே அவருக்கு உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி ஒரு மாதிரியாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கண்டினியூவாக ஃபுல்லாகல, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்குது. இருந்தாலுமே அவருக்கு வண்டி ஓட்டக்குள்ளே பிரேக் பிடிக்குள்ள இந்த மாதிரி போடக்குள்ள அவருக்கு வலிக்குது, அந்த இடம் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி நான் சொன்னேன், வேலைக்கு போகாதம்மா, ஒரு ரெண்டு மூணு நாள் வீட்லேயே இரு, சரியானவே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மாவில் சொல்லியிருந்தீங்க, கீழா நெல்லி இருக்குல்ல, அது மஞ்சக்காமாலைக்கு நல்லது, அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இங்கே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ் கீழா நெல்லி. நான் தேடி பார்க்குறேன், வயல் சைடு போய்ட வேண்டி தேடி பார்க்குறேன், இந்த சைடு இல்லை. இருந்தால் என் ஹஸ்பண்டுக்கு நான் கண்டிப்பாக எடுத்து கொடுக்குறேன். சரி வாங்க, இன்றைக்கி ஃபுல்லாக நான் ஆடை வச்சுக்கிட்டு எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. சாப்பாடு இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு வாசல்லாம் கூட்டி முடிச்சிட்டேன். இப்போ தான் கூட்டி முடித்தேன். இன்னும் பாத்திரம் விளக்கலை. பாத்திரம் பொறுமையாக விளக்கலாம் நம்ம சொல்லி வச்சுருக்கேன். இப்போ வந்து சாப்பாடு பண்ணுறதுக்காண்டி அடுப்பு சாணி போட்டு தான் மொழிகணும். ஏன்னா ஒலை வச்சுட்டுனா ஒரு ஒரு வேலையை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அதனால் ஒலைக்கு முன்னாடி டீ தான் வைக்கணும்னு, டீ குடிக்காமல் இருக்க முடியாது என்னால். மாடு இருக்குது, அந்த மாடுக்கிட்ட என்னால் போக முடியாது, பயமாக இருக்கும். முட்டிடும்ல, அது அம்மா மட்டும் தான் பால் எடுப்பாங்க, அம்மாவுக்கு மட்டும் தான் பயப்படும். ஹஸ்பண்ட் அதுக்கிட்ட போக மாட்டார். இப்போ பிளாக் டீ தான் போட போகிறோம். சரி அடுப்பு சாணி போட்டு மொழிகிடலாம். அடுப்பு சாணி போட்டு மொழிகாச்சு. இப்போ டீ வச்சிடலாம். டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன், குடிச்சுமே முடிச்சிட்டேன், ஒலை வச்சுட்டேன். பாத்திரம் தான் இன்னும் விளக்கணும். பாத்திரம் விளக்கிட்டு வந்துட்டு நான் பேசுகிறேன். பாத்திரம்லாம் இப்போ தான் நான் விளக்கி முடிச்சிட்டேன். அடுப்பு பாருங்கள், நான் பாத்திரம் விளக்க போயிட்டேன்னா அதனால் அடுப்பு கொஞ்சம் அமைஞ்சு போக மாதிரி வந்துருச்சு. அப்புறம் தான் ஊதி ஊதி பற்ற வைக்கணும். ஒலையுமே காஞ்சிச்சு. சரி அரிசி போடலான்னு தான் அரிசி எடுத்துகிட்டு வந்தேன்.
இந்த அரிசி வந்து நம்ம வீட்டு வயலில் பண்ண அரிசி இல்லை, இது வந்து ரேஷன் கார்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வாங்கின அரிசி. சரி, நம்ம வீட்டு கழுவி சேர்த்துடலாம். இதை அரிசி சாப்பாடில் உலையில சேர்த்து முடிச்சிட்டேன். அடுப்புமே எரிய வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் இன்னுமே தூங்கிட்டு இருக்காரு. அவர் எந்திரிக்கணும், எழுப்பணும், ஆடெல்லாம் ஊற்று விடணும். அதுக்கப்புறமா ஆடு எல்லாமே இந்த சைடு தான் கட்டி போட்டிருந்தோம். ஆடு எல்லாமே எடுத்து இப்போ தான் ஓட்டி விட்டு வந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து மாங்காய் சட்னி பண்ணுறதுக்காண்டி மாங்காய் தான் பறிச்சுட்டு இருக்காரு பாருங்கள். சாப்பாடுமே வந்துருச்சு. சாப்பாடு தூக்கி வடிச்சிடலாம். மாங்காய் இப்போ தான் பறித்து கொடுத்தாரு. ஒரு நாலு மாங்காய் போல் கொஞ்சம் பெருசாக இருக்குது. முன்னாடி சட்னி பண்ணது ரொம்ப சின்ன சின்ன மாங்காய், ஆனால் இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் தோல் சீவி தான் சட்னி பண்ணணும். என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு மாங்காய் தோல் சீவி தராது. அது எதில் நம்ம சீ எனக்கு அதை காட்டுங்களா? அந்த இது இது வந்து அந்த இது ஒரு நிமிஷம் காட்டுமா? அதை அது பேர் மட்டிக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதோட ஓடு அது. அதில் மாங்காய் சீவுறாரு பாரு என்னோடய ஹஸ்பண்டு. சாருமே இப்போ தான் தூங்கி எந்திரிச்சார். எந்திரிச்சிட்டு மூஞ்சி ஃப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு அவர் கொஞ்சமாக டீ வச்சுருந்தேன். டீ குடிச்சிட்டு மாங்காய் சீவிட்டு உட்காந்துருக்காரு. மாங்காய் தோல் எல்லாமே சீவி எடுத்துக்கிட்டார் என்னோடய ஹஸ்பண்டு. இப்போ வந்து மாங்காவை கட் பண்ணுறாங்க. மாங்காய் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாரு என்னோடய ஹஸ்பண்டு. நான் வந்து பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு போல் பூண்டு உரித்தேன். இப்போ வந்து வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தில் கொஞ்சமாக பாதி கட் பண்ணி தாங்க, கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதனால் வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்காரு. மாங்காவை போய் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட வெங்காயமும் வரமிளகாய் பூண்டுலாம் சேர்த்துல அதையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூடவே நான் வடை சட்டியுமே வச்சுக்கிட்டேன் பாருங்கள். வடை சட்டின்னு காயில் கொஞ்சமாக தண்ணி இருக்குல்ல, தண்ணி வற்றதும் வடை சட்டியில் தண்ணி வத்திருச்சு நல்லா. வடை சட்டியுமே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணுமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் கொஞ்சமாக தான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கிளறி விட்டுடலாம். சர்க்கரை கொஞ்சம் அளவு கரையிற வரைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முன்னையோட சர்க்கரை கொஞ்சம் வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா கரையுதும். அடுப்பு எரியல, நம்ம அடுப்பு இன்னும் கொஞ்சம் அனல் கொடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து இப்போ ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சமாக தான் இருக்குது. அது போக போக அப்படியே கரைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் பூண்டுலாம் இது வச்சிடலாம், இதுவுமே சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்தாச்சு. நான் முன்னாடி கிளறி விட்டு வந்தேன். ஏன்னா இது பட்டை ஒன்று தண்ணி சேர்த்த உடனே கொஞ்சம் மாதிரி சவுண்டு கேட்கும்ல, கை சுற்றும். அதனால் நான் சேர்த்து கிளறக்குள்ளே வீடியோ எடுக்கல, இப்போ வீடியோ எடுக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். இப்போ தான் மஞ்சள் தூள் சேர்த்தேன், கொஞ்சமாக தான் சேர்த்தேன். மஞ்சள் தூள் சேர்த்து கிளறி விட்டாச்சு. இது கூட வந்து மாங்காய் அரைச்சி வச்சிருந்தால பேஸ்ட் அதுவுமே சேர்த்துக்கலாம். மாங்காய் பேஸ்ட்டுமே சேர்த்துட்டேன். அதை அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் மணல்லே இருக்குது, அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம் வீட்டுக்குள்ளே. சாப்பாடெல்லாம் ஒரு வழியாக பண்ணி முடிச்சாச்சு. எல்லாம் இனிமேல் நாங்கள் சாப்பிடல, சாப்பாடு பண்ணி தான் வச்சுருக்கோம். ஹஸ்பண்ட் இன்னைக்கு வேலைக்கு போகல, ஆடெல்லாம் ஆடெல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போகலை. இப்போ போயிட்டு ஆடை காலைல ரிமூவ் பண்ணி விட்டல, அது காட்டுக்கு போயிட்டு கூட்டு வர போகிறோம். வாங்க, அது என்னென்ன கஷ்டப்படுதுன்னு, நாங்கள் என்ன கஷ்டப்படுறோன்னு பாருங்கள். ஆட்டால் எவ்வளோ சைடு ரன்னிங் பண்ணிட்டு போவோம் பாருங்கள். வாங்கம்மா சீக்கிரம். ஒரு வழியாக காட்டுக்கு வந்துட்டோம் ஆடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு ஆடு தான் கண்ணில் மாட்டிருக்கு. இன்னும் குழந்த ஆடு அம்மாலாம் எங்கே விட்டுருக்குன்னு தெரில. இந்த சைடில் ஒரு ரெண்டு ஆடு தான் இருக்குது, தேடிட்டு இருக்கோம். போகுது. ஏன்னா வெயில் டைம் ஆரம்பி இப்போ தான் டைம் ஒரு எட்டு மணி போல் ஆகுது. அதுக்கே வெயில் வந்துருச்சு. இங்கே ஒரு நம்ம வீட்டு ஆடு தான் அந்த சைடு போயிட்டு இருக்குது. இப்போவே வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வெயில் ஆரம்பித்தா நாய் கடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் நேற்று நான் எங்கேயுமே போகாமல் இதை பார்த்துக்கிட்டே இந்த ஃபுல்லாகவே இங்கேயே இருந்துட்டேன். காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம வீட்டு ஆடு அஞ்சு ஆடா, அது வந்து குழந்த ஒரு மூணு குழந்த. அது கிடச்சதே இப்போ ரெண்டு ஆடு தான், ரெண்டு பெருசாக அம்மா மட்டும் தான் கிடச்சிருக்காங்க. இன்னும் குழந்தை கிடைக்கல. இந்த குழந்தைக்காண்டி தான் தேடிட்டு இருக்கோம். நேற்று வந்து நான் ஆடை பார்த்துட்டு இங்கேயே இருந்துட்டதுனால எங்கேயும் காணாமல் போல் வீட்டுக்கு கூட்டு போயிட்டோம். இன்னைக்கு காலையில் நான் ரிமூவ் பண்ணி விட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அதை பார்க்க முடியல, அதான் தேடிட்டு இருக்கோம். ஆடு எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். அங்கே இருக்கு பாருங்க ஆடு எல்லாம், நம்ம ஆடு ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. முந்திரி பழம் ஆனால் இன்னுமே எதுவுமே காய்க்கல தான் நினைக்கிறோம். கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. சரி ஒன்றாவது பறித்து சாப்பிட்லாம். வந்துட்டோம், வந்ததுக்கு இதாக இருக்கே. இன்னுமே எதுவும் பழுக்கலன்னு நினைக்கிறோம். அங்கே ஒரு முந்திரி மரம் அங்கே இருக்குல்ல, அந்த முந்திரி மரம், அந்த முந்திரி மரத்துல எல்லாம் பிஞ்சாக இருக்குன்னு பழுக்கலை. இந்த முந்திரி மரத்து நல்லாவே பழுத்து அப்படி ரெட் கலரில் இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. பறித்து சாப்பிட்றலாம். பறிச்சிட்டோம். அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக. ஆனால் இது ரெண்டு மூணுக்கு மேலே சாப்பிட முடியாது, தொண்டை கரகரன்னு ஆகிடும்.
முந்திரி பழத்தை பறிச்சுட்டு ஒரு மூணு பழம் தான் பறித்தேன். ஹஸ்பண்டுக்கு ஒன்று, நான் ரெண்டு சாப்பிட்ருப்பேன். இது வந்து சொன்ன மாதிரி தான் கரகரன்னு ஒருக்குள்ளே சாப்பிட முடியாது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. நல்லாயிருக்கு கொஞ்சம், ஆனால் ரொம்ப சுகராக இருக்குது. ஆடை எல்லாமே வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். இது எல்லாமே நம்ம வீட்டு ஆடு இல்லை, பக்கத்து வீட்டு ஆடும் சேர்ந்து கலந்துருக்கு. இப்போ எல்லாமே வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஜா ஜா அந்த சைடு போயிட்டு போயிரு, அது அவங்க வீட்டு ஆடு கூப்பிட்டு வந்துடு அப்படியே அவங்க வீட்டு ஆடுமே. ஆடெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கட்டி போட்டுட்டோம். இப்போ தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஹஸ்பண்ட் வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டாரு. நான் அவருக்கு ஹீட்டாக இருக்கிறதுல அவர் தண்ணி சாப்பாடு பிடிக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தண்ணி சாப்பாடு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து நான் காலையில் ஒயிட் சாப்பாடு பண்ணி வச்சுருந்தேன். ஒயிட் சாப்பாடு, தயிர், அதுக்கப்புறம் மாங்காய் சட்னி. நல்லா இருக்கா மாங்காய் சட்னி?
சூப்பர், நல்லாயிருக்கும்.
சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். அவருக்கு ரொம்ப டயர்டு பாருங்கள், ஃபேஸ் எப்படி இருக்குது. எல்லா சைடும் வெயிலில் போய் சுற்றி சுற்றி ஆடை தேடி. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காட்டுக்கு போயிட்டு ஆடெல்லாம் கூப்பிட்டு வந்து ஆடு கட்டி போட்டாச்சு. இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். நானுமே இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஹஸ்பண்டுமே சாப்பிட்டு முடிச்சார். அவர் தனி சாப்பாடு சாப்பிட்டாரு. நான் வந்து தயிர், மாங்காய், மாங்காய் சட்னி, ஒயிட் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா இருந்துச்சு. நானுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஆடை கட்டி போட்டுட்டோம். அதுக்கு சாப்பிட்றதுக்கு இலை தான் எடுக்கணும். ஹஸ்பண்டு இலை எடுக்க தான் போயிருக்காரு. வந்த உடனே அது இது பண்ணிவிடும். அப்பா அம்மா வந்து இன்றைக்கி இன்றைக்கி நான் ஈவினிங் வருவாங்க, இல்லை நாளைக்கு காலைல வருவாங்கன்னு அக்கா கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. தெரியல அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. அக்கா பொண்ணுமே அழுதா, நானும் என்னையும் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. தெரியல, நான் சொன்னேன் கூட்டு வாங்க, லீவு தான் விட்டாச்சுல கூட்டு வாங்க அப்படின்னா. தெரியல கூட்டு வராங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.